உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் விதியாய் கெதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. என் குருநாதருடைய குருவருளாலும் முருகப்பெருமானுடைய திருவருளாலும் உங்கள் எல்லாரையும் இணையதளத்தின் வழியாக சந்திக்கிறதுல சந்தோஷம். அடியே சிவபிரதீபா. முந்தைய பதிவுகள் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க, பார்க்காதவங்க பார்த்துட்டு வாங்க. நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் இது வரைக்கும்? ஒரு குருவின் அவசியம் நம்ம வாழ்க்கைக்கு எவ்வளோ அவசியன்றதை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வந்தோம். இதன் பிறகாக திருப்புகழுக்குள்ளாக நம்ம போக ஆரம்பிக்கலாம். சரியா? திருப்புகழ் திருப்ப திருப்ப திருப்புகழ்னு சொல்லும் போது சந்தோஷம் வருது இல்லை? மனசுக்குள்ளே அவ்வளோ ஒரு சந்தோஷம். திருப்புகழ்னு சொல்கிற அந்த வார்த்தையிலே அவ்வளோ அழகு. இதை நமக்கு கொடுத்துட்டு போனவர் யார்? அழகான அந்த பொக்கிஷத்தை நமக்கு கொடுத்தது அருணகிரிநாதர். அந்த பேருக்கே ஒரு சிறப்பு இருக்குது. அதை முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா அவரை பற்றின வரலாற்று கதையை தெரிஞ்சுக்கலாமா? அருணகிரி இவர் தானே நமக்கு இந்த திருப்புகழை கொடுத்துட்டு போனது. இந்த அருணகிரின்ற பெயரை அழகாக விளக்கி பாருங்க. அருணம் அப்படின்னா நெருப்புன்னு ஒரு பொருள், கிரி அப்படின்னா மலைன்ற பொருள் நமக்கு கிடைக்கும். அப்போது அருணம் கிரி, இது என்ன பொருளாக நமக்கு இருக்குது? நெருப்பு மலை. நெருப்பு மலைன்னோட உங்களுக்கு சட்டுன்னு என்ன ஞாபகத்துக்கு வருது எல்லாருக்கும்? நெருப்பாகவே இருந்த மலை அப்படின்னா திருவண்ணாமலை. ரொம்ப சரிதான், எல்லாருக்கும் அதை கரெக்டாக ஞாபகப்படுத்தியிருப்பீங்க. திருவண்ணாமலை. திருவண்ணாமலையை தான் தன்னோட பிறப்பிடமாக கொண்டவர் அருணகிரிநாதர். அதனால தான் அவருக்கு அந்த பேரும் கொடுக்கப்பட்டது. அருணகிரி அப்படின்னா திருவண்ணாமலை அப்படின்றது தான் பொருளாக நமக்கு இருக்குது. இன்னொரு பொருளும் அதுக்கு உண்டு. அருணம் அப்படின்னா நம்மளுடைய நோய், சரியா? ருணம் அப்படின்னா நம்மளுடைய நோய். அருணம் அப்படின்னாக்கா நம்மளுடைய நோயை அகற்ற வல்லது அந்த நெருப்பு மலை அப்படின்றது தான் நமக்கு பொருளாக இருக்குது. அப்போது ருணம் அப்படிங்கிற இந்த என்னுடைய வெளியில் இருக்கக்கூடிய, அதாவது என்னோடய ஃபிசிக்கல் பாடிக்கு இருக்கக்கூடிய அந்த நோயை விரட்டக்கூடியதான் அந்த நெருப்பு மலை திருவண்ணாமலை அப்படின்னா, என்னுடைய உள்ளே இருக்கக்கூடிய பகையும் உள்ளே இருக்கக்கூடிய பிறவி நோயையும் தீர்க்க வல்லது திருவண்ணாமலை அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. சரியா? அப்படிப்பட்ட அந்த திருமலை அவ்வளோ சிறப்புக்குரிய மலையும் கூட சொல்லும் போதே வார்த்தைகள் வரலன்னு தான் சொல்லணும். அந்த திருவண்ணாமலைன்னு சொல்லும் போதே அந்த வார்த்தைகள் எனக்கு வரமாட்டேங்குதுன்னு தான் சொல்லணும். அழகான சித்திரம். நம்ம பிறவி பிணியை அறுக்கக்கூடிய ஒரு நெருப்பு மலையும் கூட ரொம்ப அழகும் கூட. அந்த இடத்தையே தன்னோட பிறப்பிடமாக கொண்டவர் அருணகிரிநாதர். சரியா? அவருக்கு தாய் தந்தையர் இருந்தாங்க, ஒரு தமக்கையும் உண்டு, அதாவது தன்னோட பெரியவளாக இருக்கக்கூடிய ஒரு அக்காவும் அவருக்கு உண்டு. தாய் தந்தையர் அவரோட இளமையிலே இறந்து போகிறாங்க. இளமை அப்படின்னாக்கா 1லேருந்து 2 வயதுக்குள்ளாகவே அவருடைய தாய் தந்தையர் இறந்து போகிறாங்க. நல்ல செல்வந்தர் குடும்பத்தில் வந்தவர் அவர். சரியா? அவருக்கு ஒரு அக்கா மாத்திரம்தான். அக்காவினுடைய வளர்ப்பில் தான் வளர்ந்து வருகிறார் அருணகிரிநாதர்.
இந்த சூழ்நிலையில் பாருங்க, நல்ல செல்வ செழிப்பு இருக்குது, குறைவில்லாத செல்வங்கள் இருக்குது. தன்னை கேள்வி கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னா அந்த குழந்தை எவ்வளோ அழகாக வளரும், எல்லாருக்கும் தெரியும் தானே. கேட்கறதுக்கு ஆள் கிடையாது, என்ன வேணாலும் செய்யலாம். ஆண் குழந்தையும் கூட தன்னை கேட்கறதுக்கு பெண்ணாக இருக்கக்கூடிய ஒரு தமக்கை மட்டும்தான். அப்படிங்கும்போது இருக்கக்கூடிய அத்துணை கெட்ட பழக்கங்களும் அருணகிரிநாதருக்கு உண்டு. முக்கியமாக பெண்ணாசை கண்டிப்பாக இருந்தது. நிறைய இடத்துல இன்னைக்கு திருப்புகழ்ல அந்த பெண்ணாசை கூடாதுன்னு அவர் பகிரங்கமாக நமக்கு சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, அவர் அனுபவிச்ச அந்த விஷயம் அது இன்னொருத்தரையும் போய் பாதிக்க கூடாதுங்கிற அழுத்தம் தான் அவருக்கு திரும்ப திரும்ப இந்த பெண்ணாசை பெண்ணாசைங்கிறத நமக்கு அடிக்கடி ஞாபகப்படுத்துவார். இருக்கக்கூடிய அத்துணை கெட்ட பழக்கங்களும் கண்டிப்பாக உண்டு. அவருக்கு எழுத படிக்க தெரியாது, பள்ளிக்கூட வாசலுக்கே அவர் போனதே கிடையாது, ஒரு கோயிலை போய் அவர் நெருங்கினது கிடையாது, யாருக்கும் நல்ல வார்த்தைகள் சொன்னது கிடையாது, யாரையும் வாழ்த்துனது கிடையாது, தான தர்மங்களும் செஞ்சது கிடையாது. இப்படி நல்லதுன்னு இருக்கக்கூடிய அறம் சார்ந்த விஷயங்கள்னு எடுத்துக்கலாம். நமக்கு அறங்கள் இன்னைக்கு 32 அறங்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் அந்த 32 அறங்களில் எதுவுமே செஞ்சது கிடையாது அருணகிரிநாதர். இதையெல்லாம் தாண்டி கிட்டத்தட்ட அவருடைய 16 வயசுக்குள்ளாக அவருக்கு இருக்கக்கூடிய அத்துணை கெட்ட பழக்கங்களும் இருந்தது. இன்றைக்கி நம்ம சொல்கிறோம், குடிப்பழக்கமாக இருக்கட்டும், ஒரு புகைக்கிற பழக்கமாக இருக்கட்டும், இல்லை பெண்கள் மேலே இருக்கக்கூடிய ஈடுபாடாக இருக்கட்டும், இப்படி என்னெல்லாம் தவறுகள்னு இருக்கும் அத்தனை தவறுகளும் செய்தவர் தான் அருணகிரிநாதரும். எத்தனை வயசு வரைக்கும்? அவருடைய 16 வயது வரைக்கும் அத்தனை தவறுகளும் அவர் செய்கிறார். நிறைய நிறைய தவறுகள். அவருக்கு நண்பர்கள் சேர்க்கையும் ஒன்று, அது எல்லாமும் தவறாக இருக்கக்கூடிய நண்பர்கள் தான். இப்படி இருக்கிறார். இவர் செய்த தவறின் காரணமாக விளைந்தது என்ன? அவருடைய பிசிக்கல் பாடி, வெளியில் இருக்கக்கூடிய உடம்புக்கு வரக்கூடாத ஒரு நோய், அது தொழுநோயாக வருது. சரியா? தொழுநோய்ங்கிறது என்னன்னு தெரியுதா உங்களுக்கு? இன்றைக்கி நமக்கு அதை பற்றி தெரியாதவங்க தான் நிறைய பேர். எப்படி இருக்கும்னா, உடம்பு ஃபுல்லாகவே நம்மளோட சதைகள்லாம் அழுகி போக ஆரம்பிக்கும், நம்மளோட எலும்புகள்லாம் உருகும். எலும்புகள் உருகி இன்னைக்கு யாரும் பார்த்துருக்கோமான்னு கூட நமக்கு தெரியல. எலும்புகள்லாம் உருகி நம்மளோட உடல் என்ன ஆகும்னா, எவ்வளோ உயரமாக இருக்கிறவங்களுக்கு கூட குறுகி குறுகி கரைஞ்சி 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 எப்படி வந்துருவாங்கன்னா, ரொம்ப குட்டி, ரொம்ப குழந்தை போல் வந்துருவாங்க அவங்க. அப்படி இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பெரிய ஒரு கொடூரமான நோயினே நம்ம சொல்லலாம் தொழு நோய்ங்கிறது. மற்ற நோய்களுமே தொழக்கூடியதாக இருக்குமா இந்த நோய்? அப்படின்னா பார்த்துக்கோங்க, நோய்களே தொழுநோயாக இருக்கும் இந்த நோய்ங்கிறதுனால தான் அதுக்கு தொழுநோயினுங்கிற பேரையே ரொம்ப பெரியவங்க ரொம்ப அழகாக நமக்கு வச்சுருக்காங்க. நமக்கு கொடுக்கப்பட்ட பேர்கள் எல்லாமே கரண்ட பேர்கள் தான், ரொம்ப அழகாக நமக்கு பேர்களும் வச்சுருப்பாங்கன்னு வைங்களேன். அப்படி அழகாக அவருக்கு அப்படி ஒரு நோய்க்கு வந்து, அழகாகன்னு சொன்னது தவறு, மன்னிச்சுக்கோங்க. அப்படி அவருக்கு ஒரு நோயும் ஆட்கொள்ளப்படுகிறார். எதனால்? அவர் செஞ்ச அத்துணை தவறின் காரணமாக அவ்வளோ கொடூரமான நோய் அவருக்கு வருது. உடம்பெல்லாம் அழுக ஆரம்பிக்குது. சீல் பிடிச்சது அப்படின்னா வாடை வரும் இல்லையா? அவர் கிட்டவே நெருங்கிறதுக்கு யாரும் தயாராகவே இல்லை. தன்னுடைய தமக்கையை தவிர வேறு யாருமே தன்னை பக்கத்தில் சொந்தங்களோ உறவினர்களோ நண்பர்களோ தன்னை கூட பழக்கப்பட்ட பெண்களோ எல்லாமே நீங்கள் தான் சொல்லக்கூடிய அந்த யாராக இருந்தாலும் அவர் பக்கத்தில் யாரும் வரத்துக்கு ரெடியாக இல்லை, அவருடைய தமக்கையே தவிர. அப்படியே அந்த புண்ணு இருக்கக்கூடிய அந்த உடலை கூட சகிச்சுக்கிட்டு அந்த புண்ணை தொடக்கிறதா இருக்கட்டும், அதுக்கு ஒரு மருந்து வைக்கிறதா இருக்கட்டும், அவருக்கு சாப்பாடு கொடுக்கறதா இருக்கும். ஏன்னா தன்னுடைய விரல்கள் எல்லாம் குறைஞ்சு போகும் இல்லையா, அவரால் அள்ளி சாப்பிடக்கூடிய சூழ்நிலை கிடையாது, எழுந்து போக முடியாது. அவருடைய மலஜலம் எடுக்கிறதா இருக்கட்டும், அவருக்கு சாப்பாடு கொடுக்கறதா இருக்கட்டும், அவரை தொடச்சி க்ளீன் பண்ணுறதா இருக்கட்டும், இது எல்லாமே யார் செய்கிறான்னா கொஞ்சம் கூட சலிக்காமல் அவருடைய அக்கா தான் அவருக்கு செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. இதை பார்க்குறார். இதை பார்க்க பார்க்க அவருக்குள்ள ஒரு குற்ற உணர்ச்சி தோணுது. இது வரைக்கும் இப்படி ஒருத்தி அக்கா வீட்டில் இருக்கா, அவள் சாப்பிட்டாலான்னு கூட கேட்காத ஒரு மனுஷன் நான், இன்னைக்கு அவள் மாத்திரம்தான் எனக்காக எல்லா வேலைகளையும் செய்யறதுக்கும் ரெடியாக இருக்கிறாங்கும் போது அவருக்குள்ள மனசுக்குள்ள ஒரு குற்ற உணர்ச்சி. இதற்கு மேலகும் இருந்த அத்தனை செல்வத்தைங்களும் அழிச்சிட்டேன், என்னோட கெட்ட பழக்கத்தின் காரணமாக இருக்கிற அத்தனை செல்வத்தையும் நான் முழுமையாக அழிச்சிட்டேன், இன்னைக்கு என்னை சுற்றி யாருமே இல்லை. இப்படி இருக்கிற சூழ்நிலையில இதுக்கு மேலேயும் தன்னோட அக்காவை கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு முடிவுக்கு வர்றார். அவர் தற்கொலை பண்ணிக்கணுங்கிறது என்னோட உடல் நோய் வந்து மோசமாக இருக்குது அப்படிங்கிறதுனால இல்லை, அவருக்கே நல்லா தெரியும், நான் பண்ண தப்புக்கு தான் நான் இன்னைக்கு அனுபவிக்கிறேன்னு அவருக்கு நல்லாவே தெரியும். அதை உணர்வும் செய்தார். இன்னைக்கு உணர்தல்ங்கிறது நமக்கு வரதே கிடையாது. நம்ம தப்பு பண்ணுறது தான் மனிதனோட இயல்பு. கண்டிப்பாக தவறு பண்ணி தான் ஒருத்தன் தெரிஞ்சுக்க முடியும். தப்பு பண்ணுறது தப்புன்னு சொல்லவே இல்லை. ஆனால் அது தப்புன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் மறுபடியும் அதை செய்யாதவன் தான் நல்ல மனுஷனாக இருக்க முடியும். அப்போ இதை தப்பு தான் இது அப்படின்னு சொல்லி உணர்ந்துட்டோம் அப்படின்னா மறுபடியும் அந்த தப்பை செய்யவே கூடாது. ஏற்கனவே முதல் முறையாக செய்யக்கூடிய தெரியாமல் செய்கிற அந்த தவறுகளை சுவாமி கண்டிப்பாக மன்னிப்பார். ஆனால் தெரிஞ்சே நான் செய்யக்கூடிய தவறுகளை கண்டிப்பாக சுவாமி என்ன மன்னிக்கவே மாட்டார். இது கண்டிப்பாக உண்மையும் கூட. அது அவருக்கே புரிய வந்தது. ஏன்னா ஒரு சூழ்நிலை தான் எல்லாருக்கும் ஒரு அனுபவத்தை கொடுக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அதே போல் அந்த சூழ்நிலையில் அவருக்கு நிறைய நிறைய அனுபவங்களும் கொடுக்கப்பட்டுச்சு. நிறைய அனுபவங்களை அவர் தெரிஞ்சுக்கவும் செஞ்சார். சுற்றி இருக்கிறவங்களாம் எப்படி இருக்காங்க, என்ன ஏது என்ன எல்லா அறிவுகளும் அவருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிச்சது. அவர் முடிவு பண்ணது தன்னோட அக்காவை எந்த வகையிலும் நான் வந்து அவளுக்கு சப்போர்ட்டாக இல்லை, இன்னைக்கு அவளுக்கிட்ட இவ்வளோ வேலைகள் நான் வாங்குறது நியாயமும் இல்லை, இதுக்கு மேற்கொண்டு அவளை நான் கஷ்டப்படுத்தவும் விரும்பலைன்னு முடிவு பண்ணி தான் அவர் என்ன பண்ணுறார், நேராக என்ன பண்ணுறார், நேராக இங்கேருந்து கோயில், அப்போல்லாம் நிறைய இறந்து போகிறதுக்கான வழி அவங்களுக்கு இல்லை இல்லையா, அதுக்காக அவர் என்ன முடிவு பண்ணுறார், நேராக இங்கேருந்து கோயில் மேலே ஏறுவோம், கோயில் கோபுரத்துலேருந்து கீழே விழுந்து தற்கொலை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற முடிவோடு தான் இங்கேருந்து போகிறார். திருவண்ணாமலை சத்திரத்துக்கு போகிறார். மேலே இருக்கக்கூடிய அந்த ராஜகோபுரத்தின் மேலே ஏறுகிறார். மேலே ஏறி கீழே விழும்போது தன்னையும் அறியாமல் அவர் சொன்ன வார்த்தை தான் முருகா அப்படின்ற வார்த்தை. எப்படிங்க அவருக்கு மட்டும் அப்போ அந்த முருகான்ற வார்த்தை வந்துச்சு? கோயில் பக்கமே போகாத மனுஷன், எழுத படிக்க தெரியாது, ஆனால் தன்னையும் அறியாமல் அவர் சொன்ன எப்படி அப்படி முருகான்ற வார்த்தையை சொன்னார் அப்படின்னா இதுதான் நம்ம இங்கே தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயமா இருக்கும். அருணகிரிநாதருடைய முற்பிறவி பலன் இங்கே அழகாக அவருக்கு வேலை செஞ்சுது. யோசிச்சு பாருங்க, ஏற்கனவே நம்ம வந்து என்ன பார்த்தோம், திருக்கச்சி நம்பிகளுடைய புண்ணிய பலன் உனக்கு உண்டுப்பா, ஆனால் வைகுண்டம் தரமாட்டேன்னு சுவாமி சொன்னார்னு பார்த்தோம் இல்லையா.
அதே போல தான் இங்கேயும் ஏற்கனவே அருணகிரிநாதருக்கு புண்ணிய பலன் அப்படிங்கிறது இருந்தது. அந்த புண்ணிய பலத்தின் காரணமாக 16 வயசு வரைக்கும் அத்தனை விஷயங்களையும் அனுபவிச்சார். அந்த புண்ணிய பலன் முடிஞ்சது, அவரோட கஷ்ட காலங்களும் ஆரம்பிச்சது. ஏன்னா அவர் இந்த 16 வருஷங்களும் செஞ்ச தவறுகள், அந்த தவறுகள் காரணமாக அந்த பாவத்தை அவர் அனுபவிக்க ஆரம்பிக்கிறார். எத்தனை காலங்களுக்கு? கிட்டத்தட்ட ஒரு வருஷம் அதை அனுபவிக்கிறார். ஒரு வருடமாக அவர் திருப்ப திருப்ப அந்த தொழுநோய் காட்பண்ண இருக்கக்கூடிய அந்த மனசுனாலையும் கஷ்டம், உடம்புனாலையும் கஷ்டம். முழுமையாக அவருடைய பாவத்தை கழிச்சாருன்னு தான் சொல்லணும். முழுமையாக அவர் கழிச்சார். அப்போ அந்த முற்பிறவி பலன் அவருக்கு அங்கே முடிஞ்சது, நிறைவு பெற்றது. அதே முற்பிறவி பலனில் அவருக்கு கிடைச்ச ஞானம், என்ன புண்ணியம் பண்ணியிருந்தார் இல்லையா, அந்த புண்ணியத்தின் பலன் அவர் கொஞ்சம் ஞானமும் இருந்தது. எப்போதுமே முற்பிறவிக்கும் அடுத்த பிறவிக்கும் நம்ம கூட தொடர்ந்து வரக்கூடிய விஷயம் என்னவா இருக்கும் அப்படின்னா நம்மளுடைய ஞானம் மாத்திரம்தான். நீங்கள் இங்கே சேர்த்து வச்சிருக்கலாம், பொருள் சேர்த்து வச்சிருக்கலாம், பணம் சேர்த்து வச்சிருக்கலாம், சொந்தங்கள் சேர்த்து வச்சிருக்கலாம். நீங்கள் எத்தனை விஷயங்கள் சேர்த்து வச்சிருந்தாலும் அது எதுவுமே உங்கள் கூட வரப்போகிறதில்ல. மரணம்னு ஒன்று வந்துட்டா உங்கள் கூட எதுவும் வரத்துக்கு வாய்ப்பே கிடையாது. நீங்கள் எடுத்துகிட்டு போகிற ஞானத்தை தவிர. இந்த ஞானத்துக்கும் அறிவுக்கும் வித்தியாசம் இருக்குது, அதையும் ஞாபகம் வச்சுக்கணும். நீங்கள் படித்து இன்றைக்கி பட்டறிவு அப்படின்னு சொல்லி படித்து தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா, அது என்னவாக இருக்கலாம், வேணா இருக்கலாம், பிஎஸ்சியாக இருக்கலாம், எம்எஸ்சியாக இருக்கலாம், பிஹெச்டி, எவ்வளோ பெரிய விஷயங்களை வேணாம், கலெக்டராக இருக்கலாம், ஐஏஎஸ் படிக்கிறாங்க, இப்படி எத்தனையோ விஷயங்கள். நீங்கள் பட்ட அறிவுன்னு சொல்லி ஒரு சர்டிஃபிகேட்டின் கையில் வாங்குறீங்க பார்த்தீங்களா, இது எல்லாமே அறிவு, இது எல்லாமே வித்தைன்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த லோகத்தில் எனக்கு வாழணும், எனக்கு வாழணும்னா அதுக்கு பணம் வேணும், நான் சம்பாதிக்கணும், என்னுடைய வாழ்நாளே நான் சரியாக என்னோடய வாழ்வாதாரத்துக்காக நான் வாழணும், அந்த வாழ்வாதாரத்துக்கு நான் சம்பாதிக்கணும் அப்படின்றதுக்காக மாத்திரம்தான் இது வித்தையாக சொல்லப்பட்டிருக்கே தவிர இது ஞானமாக சொல்லப்படலை. அப்போ அறிவுன்றது வேற, ஞானம்ன்றது வேற. எனக்கு அறிவு என் கூட இன்னொரு பிறவிக்கு ட்ராவல் ஆகுமா, எனக்கு இங்கேருந்து எடுத்துகிட்டு போக முடியுமா, இந்த பிறவி முடிஞ்சு அடுத்த பிறவிக்கு என் கூட அது வருமானு கேட்டால் அது வராது. ஞாபகம் வச்சுக்கோங்க, கண்டிப்பாக ஞாபகப்படுத்திக்கோங்க. அறிவு உங்கள் கூட இன்னொரு பிறவிக்கு ட்ராவல் ஆகாது, எடுத்துகிட்டு நீங்கள் போக முடியாது. ஆனால் உங்களுடைய ஞானத்தை எப்படி புண்ணிய பாவத்தை சுமந்துட்டு தான் அந்த ஆன்மா இன்னொரு பிறவிக்கு போகுதோ, அதே போல் முற்பிறவியில் இருக்கக்கூடிய ஞானத்தையும் அந்த ஆன்மாவால் எடுத்துகிட்டு போக முடியும். இங்கே அறிவுக்கும் ஆன்மாவுக்கும் கண்டிப்பாக வித்தியாசம் இருக்குது, இது ஞாபகம் வச்சுக்கோங்க, சரியா? இப்போ இந்த ஞானம் அவருக்கு அங்கே அந்த ஞானம் ஏற்கனவே இருந்த அந்த முற்பிறவி ஞானம் தான், அந்த முற்பிறவி பலன் தான் அவர் அங்கே முருகான்ற வார்த்தையை அங்கே சொல்லவும் வச்சுது. இது ஏற்கனவே எல்லாமே எழுதப்பட்ட விஷயம் தானே, ஏற்கனவே சுவாமி அழகாக எல்லாத்தையும் முடிவு பண்ணி வச்சிருப்பாரு. அவர் இங்கே அனுப்புனதுக்கு காரணமே இப்படி ஒரு திருப்புகழ், இப்படி ஒரு பொக்கிஷத்தை அவர் மூலியமாக நமக்கு கொடுக்கணுங்கிறதுனால தானே இது அழகாக அங்கே நிறைவேறவும் ஆரம்பிக்குது. அவர் முருகான்னு சொல்லி கீழே விழுறார். கீழே விழற முழுமையாக அவர் கீழே விழுந்து முடியலை, அழகாக கையில் ஏந்தி தன்னை யாரோ காப்பாற்றினாங்கிற உணர்வோடு அருணகிரிநாதர் கண் விழிச்சு பார்க்குறார். கண் விழிச்சு பார்க்கும்போது தான் கண்ணுக்கு முன்னாடி பார்க்குறார், விஸ்வரூப ரூப தரிசனமாக முருகப்பெருமான் நிற்கிறார். இந்த முருகப்பெருமான்னு சொல்லும் போதும் மனசுக்குள்ள அவ்வளோ ஒரு சந்தோஷம் வருது. விஸ்வரூப தரிசனம்னா எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. தனக்கு முன்னாடி தான் இது வரைக்கும் நினைச்சே பார்க்காத ஒரு திருமேனி அவ்வளோ பெரிய திருமேனியாக கண்ணுக்கு முன்னாடி நின்னா யாருக்கு தான் சந்தோஷம் வராது இல்லை? அப்படி ஒரு அனுபவம் நமக்கும் கிடைக்கணும் அப்படின்னு நானும் விருப்பப்படுறேன். தெரியல, முருகப்பெருமான் தான் நமக்கும் அதுக்கு அனுகிரகம் பண்ணணும். அப்படி முருகன் கண்ணுக்கு முன்னாக விஸ்வரூப தரிசனம் எடுத்து காமிக்கிறார். காமிச்சதுக்கு அப்புறம் கையெடுத்து கும்பிடுறார். அந்த ஒளியின் வடிவம், முருகன்னாலே அழகு இல்லையா, ஒளி தானே, ஒளியின் வெளிச்சம் தானே, பிரகாசம் எப்படி இருப்பார் சுவாமி பார்க்கறதுக்கு. அந்த ஒளி, அந்த பிரகாசம், அவரை பார்க்கக்கூடிய அந்த அந்த உணர்வு, அந்த அனுபவம் சொல்றதுக்கு வார்த்தைகளே கிடையாது. திருப்புகழையும் அவர் அப்படியே தான் சொல்லியிருக்கார். எனக்கு கிடைச்ச அனுபவத்தை என்னால் வார்த்தைகளை சொல்ல முடியலையே, அத்தனை தடவை திருப்ப திருப்ப சொல்லியிருக்காரு. எனக்கு வார்த்தைகளை சொல்ல வரல, நீயும் அதை அனுபவிச்சு பாரு அனுபவிச்சு பாருன்னா திருப்ப திருப்ப நமக்கு சொல்லிகிட்டே இருக்கார். கண்ணுக்கு முன்னாடி பார்க்குறார், அவரோட திருப்பாதங்களை வணங்குறதுக்கு முயற்சி பண்ணுறார். அப்போதான் தன்னையே பார்க்குறார். அவர் திருக்கரங்கள் பட்ட உடம்பாச்சே, அந்த உடம்பு எப்படி இருக்கும்? தேஜஸ் போல இருந்துச்சாம். இருக்கக்கூடிய அழுகி போன அந்த உடம்புல அந்த எலும்புகளும் சதைகளும் எல்லாம் உருமாறி எப்படி இருக்கு? தேஜஸ் தங்கம் போல ஜொலிக்குது. ஏன்னா சுவாமியோட திருக்கரங்கள் பட்டதாச்சே, அது எப்படி இருக்கும்? அப்போதான் சுவாமி கிட்ட கையெடுத்து கும்பிட்டு அவரோட திருப்பாதங்களை வணங்குறார் அருணகிரிநாதர். அப்புறமா சுவாமி அங்கங்கே முருகப்பெருமான் அவர்கிட்ட அங்கே பேச ஆரம்பிக்கிறார். அவர் சொன்ன முதல் வார்த்தை என்ன தெரியுமா? அருணகிரி, தற்கொலை செய்வது மிகப்பெரிய பாவம். எல்லாரும் ஞாபகம் வச்சுக்கணும், தற்கொலை செய்வது மிகப்பெரிய பாவம். ஒரு மனிதனாக பிறக்கப்பட்டவனுக்கு செய்யவே கூடாதுன்னு சில விஷயங்கள் இருக்குது. அதில் முக்கியமானது தன்னைத்தானே அழிச்சிக்கிறது. சரியா? இன்னைக்கு தற்கொலை பண்ணிக்க கூடாதுங்கிறது தான் முதல்ல அவருக்கு சொல்லக்கூடிய, முதல்ல அவருக்கு சொன்ன உபதேச மந்திரமும் கூட. தற்கொலை செஞ்சுக்கிட்டா உனக்கு அடுத்த பிறவின்றதை கண்டிப்பாக சுவாமி கொடுக்க மாட்டார். யாரெல்லாம் தற்கொலை செஞ்சு தன்னை அழிச்சிக்கிறாங்களோ அவருடைய முடிவுன்றது ஏற்கனவே நிர்மாணிக்கப்பட்டது இல்லையா? அவர் ஏற்கனவே முடிவு பண்ணி தான் நம்மளை இங்கே அனுப்பி வைக்கிறார். அதுக்கு முன்னாக என்னுடைய முடிவை நானே தேடிக்கிறேன்னு யாரெல்லாம் எடுக்கிறோமோ அவங்க எல்லாருக்கும் அடுத்த பிறவி மறுபிறவின்றது கண்டிப்பாக கிடையாது. அப்போ அது என்னவாங்க இருக்கும்? அதே ஆன்மாவா அப்படியே தெரிய வேண்டியதான். இன்றைக்கி நம்ம சொல்லிட்டு இருக்கோமா, பேய் மாதிரி தெரிகிறோம், பிசாசு மாதிரி இருக்கோம், இப்படி ஏதோ நம்ம நிறைய சொல்கிறோம் இல்லையா? அந்த ஆன்மாவுக்கு உடம்பா கொடுக்க மாட்டார். எனக்குள்ளே இருக்கிறது ஆன்மா தானே. ஆனால் இந்த சரீரத்தை எடுத்திருக்கு, தீபான்ற இந்த சரீரத்தை எடுத்திருக்கு, அவ்வளோதான். இப்போ உங்களுக்குள்ளேயும் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒரு ஆன்மா இருக்குது. இந்த உடம்பு அழியும், ஆனால் அந்த ஆன்மா அழியாது. அப்போ அந்த ஆன்மாவுக்கு ஒன்று புண்ணிய பாவத்தின் வழி வேற ஒரு பிறப்பு கிடைக்கணும் இல்லையா? வைகுண்டத்துலேயோ இல்லை கைலாயத்திலையோ ஏதோ ஒரு பிராப்தி நமக்கு கிடைக்கிறதுக்கு வழி அதுக்கு கொடுக்கணும். இப்படி தானே இருக்க முடியும். ஆனால் சுவாமி என்ன பண்ணுறார்? இன்னொரு கரு கொண்டு பிறக்கக்கூடிய வாய்ப்பை தற்கொலை செய்து கொள்ளக்கூடியவர்களுக்கு கொடுக்கறது இல்லை. அவங்க அடுத்த 7 பிறவிகள் என்னவாக பிறக்க இருக்கிறாங்களோ அது வரைக்குமே அவர் பிறவியை கொடுக்க மாட்டாராம். அப்போ எத்தனை காலங்கள் அந்த ஆன்மா ஆன்மாவாகவே தெரியும். யோசிச்சு பாருங்க. இது மிகப்பெரிய சாப்டரும் கூட. ஏன்னா ஆத்ம விசாரங்கிறது சின்ன விஷயம் கிடையாது. சிம்பிளாக புரிஞ்சுக்கலாம் அப்படின்னாக்கா, இந்த பூலோகம் இருக்குது, இதை தாண்டி தேவலோகம் இருக்குது, இதை தாண்டி நமக்கு மேலே 5 லோகங்கள் இருக்குது. நம்ம ஏற்கனவே பார்க்குறோம் இல்லையா, நமக்கு 5 லோகங்கள் இருக்குது. இதை தாண்டி தான் கைலாயமோ வைகுண்டமோ இதெல்லாம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த ஆன்மாகப்பட்டது இறந்து போனதுக்கு அப்புறமாக அது புண்ணியம் செஞ்சிருந்தா சொர்க்கத்துக்கும் பாவம் பண்ணியிருந்தா நரகத்துக்கும் அனுப்பணும் அப்படிங்கிறது தான் சொல்லியிருக்காங்க. இதை தாண்டி மரணமில்லாத பெருவாழ்க்கை சித்தர்கள் போலவோ முனிவர்கள் போலவோ ஞானியர்கள் போலவோ மரணமில்லாத ஒரு பெருவாழ்க்கையை எடுத்துக்கிறவங்கிறது அந்த தெய்வத்தை சார்ந்து ஏதோ ஒரு இடத்துக்கு போய் அவங்க சேர்றாங்க. இதுதான் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? இதுக்கு இடையில இங்கேருந்து அந்த புண்ணியம் செஞ்ச ஆன்மாவாக போகிறதா இருந்தாலும் சரிதான், அதாவது அந்த சொர்க்கத்துக்கு போகிறதா இருந்தாலும் சரிதான், நரகத்துக்கு போகிறதாக இருந்தாலும் சரிதான், இடையில இருக்கக்கூடிய ட்ராவலுங்கிறது ரொம்ப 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 கடினமாக இருக்கும். ஆனால் அந்த கடின வழிக்கு கூட ஒரு வெளிச்சமாக இருக்கும். நான் சொர்க்கத்துக்கு போகிறேன், அந்த வழிகளும் கடினமாக தான் இருக்கும். ஆனால் நான் எளிமையாக போய் சேரணும்னா ஒரு குரு கண்டிப்பாக நமக்கு வெளிச்சமாக நம்ம கூடவே வருவார். அது நரகத்துக்கு போகணுன்னா சொல்லவே வேணாம், இன்னும் கடினமாக தான் கண்டிப்பாக இருக்கும். இன்றைக்கி நம்ம ஒரு அமாவாசை திதியாக இருக்கட்டும், இல்லை வருஷ திதியாக இருக்கட்டும், நம்ம ஏன் நம்ம முன்னோர்களுக்கு நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா, இப்படி இருக்கக்கூடிய நமக்கு தெரியாது இல்லையா, அந்த ஆன்மாக்கள் இப்படி இருக்காங்களா, எங்கே போயிருக்காங்க, எதுவுமே நமக்கு தெரியாதுங்கிறதுனால தான் நம்ம யாருக்காக இருந்தாலும் அதை அவங்களுக்கு கொடுத்துரும். இன்னொரு பிறப்பு அவங்க பிறந்திருந்தா கூட அவங்களுக்கான தர்ப்பணத்தை கொடுக்கணும்னு இன்றைக்கி நமக்கு நம்ம பெரியவங்க சொல்லி கொடுத்துருக்காங்க. அதை தான் நம்ம இன்றைக்கி செஞ்சுட்டு இருக்கோம். இப்படி இந்த ஆன்மாக்களுக்கு இந்த தர்ப்பணங்கள் கூட போய் சேராது, நீங்கள் கொடுக்கக்கூடிய தர்ப்பணம் கூட போய் சேராது. அதுக்கு சாப்பாடு கிடையாது. நம்மளை போலவே அந்த ஆன்மாவுக்கு எல்லாமே உண்டு. அதுக்கு பசி உண்டு, தாகம் உண்டு, பிணி உண்டு, எல்லாமே உண்டு. ஆனால் இது யார் கொடுப்பா? பூலோகத்துக்கும் வர முடியாது, சொர்க்கத்துக்கும் நரகத்துக்கும் போகவும் முடியாது. இந்த ஆன்மா இப்படி இந்த அண்டத்தில் அலைஞ்சிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். எத்தனை காலங்களுக்கு? அடுத்து 7 பிறவி அது என்னவாக பிறக்க இருந்துச்சோ அத்தனையும் அந்த ஆன்மா கழிச்ச பிறகுதான் அந்த சுவாமியோட அனுகிரகம்ன்றது கிடச்சி மறுபடியும் ஏதோ ஒரு கருவின் கொண்டு அது பிறக்க முடியும். மனித பிறவியாக இருக்க முடியாது, வேறு ஏதோ ஒரு பிறவியாக பிறக்கும். அப்புறம் எத்தனை வருஷங்கள், எத்தனை லட்ச வருஷங்களுக்கு அப்புறமாக அதுக்கு மனித பிறவி கிடைக்குமோ அது தெரியாது. அப்போ இது எவ்வளோ பெரிய கொடுமையான விஷயன்றதை பார்த்துக்கோங்க. இன்னொரு தடவை தற்கொலை அப்படின்ற முடிவை யாராக இருந்தாலும் எடுக்கக்கூடாதுங்கிறதையும் நமக்கு அழகாக சொல்லி கொடுத்துட்டு போன விஷயந்தான் நமக்கு அருணகிரிநாதருடைய வரலாற்று கதையும் கூட. இப்போ அவர் சொல்லிட்டார், அங்கே முருகப்பெருமான் அருணகிரிநாதர்கிட்ட சொல்கிறார், தற்கொலை செஞ்சுக்க கூடாது, இது மிகப்பெரிய பாவமும் கூட, அடுத்து 7 பிறவிகள் உனக்கு இறைவன் தரமாட்டார், அதனால இதை செய்யாத. அடுத்தபடியாக அவர் சொல்கிறது, அருணகிரி உனக்கான ஒரு உபதேசமாக ஒரு மந்திரத்தை சொல்கிறேன் கேளு அப்படின்னு சொல்லி அவர் சொன்ன உபதேசம் என்ன தெரியுமா? சும்மா இரு சொல் அற. இப்போ சும்மா இரு அப்படின்னு சொன்ன உடனே நம்ம என்ன புரிஞ்சுக்கிட்டோம்? பேசாமல் ஒரு இடத்துல சிவனேன்னு உட்காந்துருக்கணும், அப்படி தானே? அடுத்த வார்த்தையும் சேர்த்து கவனிக்கணும். சொல் அற, அப்போ என்ன பொருள்? சொற்கள் அற்று நான் பேசாமல் இருக்கணுமா? சொற்கள் அற்று மாத்திரம் இல்லை, என்னோட ஐம்புலன்களும் அற்று நான் பேசாமல் இருக்கணும், அப்படி சிவனேன்னு இருக்கணும் அப்படின்றது அங்கே பொருளாக இருக்குது. சிவனேன்னு இருக்கணும் அப்படின்னா எனக்கு என்ன பக்கத்தில் நடந்தாலும் காதில் கேட்கக்கூடாது, எனக்கு கண்ணுக்கு முன்னாடி நடக்கிற விஷயங்கள் எனக்கு தெரியக்கூடாது, நுகர்தல் அப்படிங்கிறது எனக்கு தெரியவே கூடாது, என்னோடய வாய் பேசாமல் இருக்கணும், எனக்கு மேலே படக்கூடிய அந்த காற்றோ இல்லை எந்த ஒரு உணர்வோ என்னோட தோள் கொண்டு எனக்கு வரக்கூடிய எந்த உணர்வுகளும் எனக்கு வராமல் இருக்கணும். இந்த 5 உணர்வுகளும் அற்று, இந்த ஐம்புலன்களும் அற்று நான் வாழ்ந்தால் அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, எல்லாமே அற்று போய் நான் ஒரு இடத்துல உட்காந்துருக்கேன் அப்படின்னா அதன் பேர் தான் என்ன, சும்மா இரு அப்படின்ற பொருள். இன்றைக்கி சும்மா இருன்ற வார்த்தையை நம்ம சாதாரணமாக பயன்படுத்திட்டு இருக்கோம். ஆனால் சும்மா இருன்ற வார்த்தைக்கு மிகப்பெரிய பொருளும் உண்டு. சரியா? இப்படி அழகாக அவருக்கு உபதேசம் பண்ணுறார். இந்த உபதேசத்தை ரொம்ப அழகாக சுவாமி கேட்கவும் செய்கிறார். அதன் பிறகாக அவரோட திருநாக்கில் சுவாமி தன்னோட வேல் கொண்டு ஓமுன்ற பிரணவ மந்திரத்தை அவர் எழுதுகிறார். எழுதுனதுக்கு அப்புறமாக கேட்குறார், சொல்கிறார், அவர்கிட்ட சொல்கிறார், அழகாக அருணகிரி திருப்புகழை எனக்காக பாடுக அப்படின்னு சொல்லி அழகாக கேட்குறார். சுவாமி கேட்குறார். அருணகிரிநாதர் சொல்கிறார், எழுத படிக்க கூட தெரியாத ஒரு ஆனா அவனா கூட எனக்கு தெரியாது, எழுத படிக்கிறது என்னன்னே தெரியாத ஒரு பள்ளிக்கூட வாசனையே இல்லாத ஒருத்தனாக இருக்கக்கூடிய சுவாமி நான் என்ன போய் நீ உன்னை பற்றி பாடுன்னு சொல்கிறியே, இதை நான் எப்படி பாடுவேன், எனக்கு என்ன தெரியும் அப்படின்றத அவர் கேட்குறார். அவர் சொல்கிறார், இல்லை நீ அழகாக பாடு, உன்னால் பாட முடியும்னு அங்கே சுவாமி அவருக்கு அனுகிரகம் பண்ணுறார். அடுத்தது எனக்கு என்ன பாடுறதுன்னு தெரியல, முதலடியை நீயே எடுத்துக்கோடு நாங்கள் கேட்க போக, அதன் பிறகாக முருகப்பெருமான் திருப்புகழனுடைய முதல் வார்த்தையாக எடுத்து கொடுத்த வார்த்தை தான் முத்துன்றது வார்த்தை. அதன் பிறகாக அருணகிரிநாதர் முத்தை தரு அப்படின்ற பாடலை முதல் முதலாக அருணகிரிநாதர் அந்த கஷேத்திரத்தில் பாடுறார். எங்கேருந்து பாடுறார்? திருவண்ணாமலையில் தான் முதலாக முதல் பாட்டு எங்கே அரங்கேற்றம் நடந்தது அப்படின்னா திருவண்ணாமலையில் தான். யாருக்கு முன்னாடி? ஞானமே வடிவான அந்த முருகப்பெருமானுடைய முன்னாடி. சரியா? கொஞ்சம் நஞ்சமாக அவர் கொடுத்துருக்காரு ஞானம். அவர் கொடுக்கணும் முடிவு பண்ணிட்டானா கொஞ்சம் நஞ்சமாலாம் கொடுக்க மாட்டான், அள்ளி தான் கொடுப்பான். அதுதான் முருகனும் கூட. அது கொடுக்கணும்னு அவன் முடிவு பண்ணிட்டானா முடிஞ்சு போச்சு, நமக்கு கேட்டதை விட அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி தான் அன்றைக்கி அவருக்கு ஞானம் கிடைச்சது. எப்படி கிடைச்சது? அல்ல அல்ல குறையவே குறையாத அளவுக்கு அவருக்கு அன்றைக்கி ஞானத்தை கொடுத்தார். இன்றைக்கி திருப்புகழ் நமக்கு பொக்கிஷமாக இருக்குது அப்படின்னா அது முருகப்பெருமானுடைய மிகப்பெரிய கருணைன்னு தான் சொல்லணும். இன்றைக்கி அந்த கருணையை நம்ம முழுமையாக வாங்கிக்கணும். தொடர்ந்து இதில் பயணிப்போம். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. அருணகிரிநாதர் பற்றியும் நம்ம அடுத்த வகுப்பில் மறுபடியும் தெரிஞ்சுக்கலாம். அதன் பிறகாக திருப்புகழை மெல்ல மெல்ல கொஞ்சம் கொஞ்சமாக சிந்திப்போம். முருகப்பெருமானை உணர்வோம், அனுபவிக்கணும். அனுபவித்து பார்த்தா தான் முருகனை தெரியும். நம்ம இப்படியே படிச்சுட்டு போனால் தெரிஞ்சுக்காது. முருகனை எப்படி சுவாமி அனுபவிச்சாரோ, எப்படி அருணகிரிநாதர் சுவாமிகள் அனுபவிச்சாரோ அதே போலயே நம்மளும் அனுபவிக்கணும். அந்த முழு அனுபவத்தையும் நமக்கும் பெறணும். எல்லாரும் மனித பிறவி எடுத்த ஒவ்வொருத்தருக்கும் முக்தின்ற ஒரு விஷயம் கண்டிப்பாக வேணும். அந்த முக்தியை நோக்கி எல்லாரும் பயணப்படுவோம். இந்த பயணத்தில் எல்லாரும் வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டுக்கிறேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். தொடர்ந்து பயணிக்கலாம்.